Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே 18, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போது தீவிரமடைந்திருக்கும் கோடை வெப்பச்சலன மழை அடுத்த சில நாட்களுக்கு தமிழகத்தில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும், சென்னையில் எப்போது மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதே போல அதனை தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை எப்போது தமிழகம் மற்றும் கேரளால தொடங்க இருக்கு, குறிப்பாக மேட்டூர் அணை எப்போது நிரம்பும், இந்த ஆண்டு குறுவை சாகுபடிக்கு ஏற்ற சூழல் நிலவுகிறதா, குறுவை சாகுபடிக்கு சாதகமான வானிலை நிலவுகிறதா என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இத்தனையும் பார்ப்பதன் காரணமாக சற்று காணொளி சற்று நீண்ட காணொளியாக அமையும். முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வானிலை நிலவரத்தை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் நேற்று மே 17ஆம் தேதி அதிகபட்ச பகல் நேர வெப்பநிலையாக 36.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை திருத்தணியில் பதிவாகியிருக்கு. தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட குறைந்தே காணப்பட்டது. அதே போல பிற்பகல், மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் தமிழகத்தின் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் மழைக்கு முன்னதாக சூறைக்காற்றும் வீசியது. குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவாகியிருந்தது. அதே போல வானிலை அமைப்பு பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் தெற்காந்திர கடலோர பகுதி நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக இன்று முதல் 3 நாட்களுக்கு, அதாவது மே 18, 19, 20 ஆகிய 3 நாட்களுக்கு தமிழகத்தில் கோடை வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வட மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்றைய தினம் இரவு நள்ளிரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல அடுத்த 2 நாட்களும் இந்த குறிப்பிட்ட வட மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னையில் இதுவரைக்கும் ஒரு பரவலான மழை பதிவாகாவிட்டாலும் இன்று முதல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்லையும் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் ஒரு பரவலாகிறது என்று சொல்லலாம். இன்று முதல் அடுத்த 3 நாட்கள், அதாவது மே 18, 19, 20 ஆகிய 3 நாட்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள்லையும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம் இன்று முதல் 3 நாட்களுக்கு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்று இரவு ஒரு சில இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இடியுடன் கூடிய மழையாக பதிவாகும்.
நாளை, அதாவது மே 19, 20 ஆகிய 2 நாட்கள் டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல இன்றை விட நாளையும் நாளை மறுநாளும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று இரவு ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மே 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கோடை வெப்பச்சலன மழை மே 20ஆம் தேதி இரவு வரைக்கும் தமிழகத்தில் தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தமிழகத்தில் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மே 25ஆம் தேதி வாக்குல வடக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக இருக்கு. இதன் விளைவாக தென்மேற்கு பருவமழை தமிழகம் மற்றும் கேரளா பகுதிகளில் மே 24ஆம் தேதி முழுமையாக தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இயல்பாக ஜூன் 1ஆம் தேதி தொடங்க வேண்டியது ஒரு வார காலம் முன்னதாக கிட்டத்தட்ட மே 24ஆம் தேதி வாக்கிலேயே தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. கேரளாவில் தொடங்கி அதனை தொடர்ந்து தமிழகம், கர்நாடகா போன்ற பிற மாநிலங்கள் நோக்கியும் பரவலாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மே 20ஆம் தேதிக்கு பிறகே படிப்படியாக மழையின் தாக்கம் தீவிரமடையக்கூடும். குறிப்பாக மே 23ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரையிலான ஒரு 8 நாட்கள்ல காவிரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் அதனை ஒட்டிய கர்நாடகா, கேரளா பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமடைவதற்கு சாதக சூழல் காணப்படுகிறது. இதன் விளைவாக இம்மாத இறுதியிலேயே மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போது 109 அடி கிட்ட நிரம்பி இருக்கு. அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள்ல குறிப்பாக பார்த்தோம்னா இம்மாத இறுதி நாட்கள்ல முழு கொள்ளளவை மேட்டூர் அணை நிரம்பும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மே 23ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மிக பலத்த மழை எதிர்பார்க்கப்படுவதன் காரணமா பருவமழை தொடங்கி பலத்த மழையாக பெய்யும் என்பதன் காரணமா நீர்வரத்து அதிகரித்து முழு முழு கொள்ளளவை மேட்டூர் அணை நிரம்ப உள்ளது. இதன் விளைவாக ஜூன் முதல் வாரத்தில் அல்லது மே மாத இறுதி நாட்கள்ல மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்படும். தற்போதே டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக மழை பதிவாகிட்டு இருக்கு. அடுத்த 2 நாட்கள் குறிப்பாக மே 19, 20 ஆகிய தேதிகள் எல்லாம் மாலை இரவு பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு மே 21ஆம் தேதி முதல் டெல்டா மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும். இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி அனைத்து விவசாயிகளும் குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கடலூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்ட விவசாயிகள் குறுவை சாகுபடிக்கு தேவையான அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் தற்போதே மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த ஆண்டு மேட்டூர் அணையும் தற்போது மே இறுதியிலேயே நிரம்பி உபரி நீர் திறக்கப்பட இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய 4 மாதத்திலும் தமிழகத்தில் அவ்வப்போது வெப்பச்சலன மழை பெய்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி வைத்திருக்கும் என எதிர்பார்க்கலாம். அதே போல இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் காலத்தில் மாலை இரவு பெய்யக்கூடிய வெப்பச்சலன இடிமழை இயல்பை விட அதிகம் பதிவாகும் என எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே குறிப்பாக வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள். இந்த அனைத்து மாவட்டங்கள்லையுமே ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதத்துல இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வெப்பச்சலன மழைக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலியின் மேற்கு பகுதிகளிலையும் பருவமழையும் இயல்பை விட அதிகம் பதிவாகி நீர்நிலைகளுக்கு தேவையான நீர்வரத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை, நெகமம் உள்ளிட்ட பகுதிகளிலையும் இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை சுற்று வட்டாரங்கள் எல்லாம் மே 22ஆம் தேதி முதல் பருவமழை படிப்படியாக தொடங்கும். குறிப்பாக மே 22ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தினசரி மழை எதிர்பார்க்கலாம். தென்னை விவசாயிகளுக்கு மிக சாதகமான மழைப்பொழிவாக அமையும். குறிப்பாக பார்த்தா கடந்த 4-5 ஆண்டுகளை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்லையும் அந்த பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை சுற்று வட்டாரங்களையும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக விவசாயிகள் அனைவரும் குறுவை சாகுபடிக்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடியில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள் டிபிஎஸ் 5, ஏடிடி 59, ஏடிடி 53, ஏடிடி 37 போன்ற ஒரு மழைப்பொழிவு அதே போல சாயாத பயிர்களை பார்த்து தங்களது பகுதிக்கு ஏதுவான ஒரு பயிர்களை தேர்ந்தெடுத்து பயிரிடுவது நல்லது. நன்றி. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இன்று முதல் 3 நாட்களுக்கு கோடை வெப்பச்சலன மழை தமிழகத்தில் தீவிரமடைந்து காணப்படும். சென்னையில் இன்று முதல் 3 நாட்களுக்கும் தினசரி இரவு மழை வாய்ப்பு. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் நாளை, நாளை மறுநாள் பரவலான மழை, இன்று ஒரு சில இடங்களில் மழை. வெப்பச்சலன இடிமழை மே 21ஆம் தேதி முதல் படிப்படியாக குறைய தொடங்கினாலும் தென்மேற்கு பருவமழை முன்னதாகவே தொடங்க இருக்கு. புதிதாக உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் விளைவாக மே 24ஆம் தேதி கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பருவமழை தொடங்கி மே 23ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழைப்பொழிவு கொடுத்து மேட்டூர் அணை இம்மாத இறுதியிலேயே நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுது. இம்மாத இறுதி ஜூன் முதல் வாரத்துல மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்படுவதற்கான சாதக சூழல் காணப்படுகிறது. இதன் காரணமாக தற்போது பெய்து வரும் கோடை மழையை சாதகமாக பயன்படுத்தி அனைத்து டெல்டா மாவட்ட விவசாயிகளும் கோடை உழவு பணிகளை முடித்துக்கொண்டு குறுவை சாகுபடிக்கு தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நமக்கு மேட்டூரிலிருந்தும் நீர்வரத்து அதிகமாக வந்து தண்ணீர் வருவதற்கான சூழல் இருக்கு. வெப்பச்சலன இடிமலையும் சாதகமாக அமைய இருக்கு. இதன் காரணமாக இந்த ஆண்டு குறுவை சாகுபடியில் அமோக விளைச்சல் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அனைத்து டெல்டா மாவட்ட விவசாயிகளும் குறுவை சாகுபடியை தற்போதே தொடங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.